சுமூகமாக நடக்கக்கூடாது என்று சிலரின் நடவடிக்கைகள் இருப்பதற்கான சந்தேகங்கள் இருக்கிறது. இடம் கொடுத்ததில் இருந்து அங்கே வந்து சில பேரின் நடவடிக்கைகள் குழப்பம் ஏற்படுத்த வேண்டும் என்று சில பேரின் நடவடிக்கைகள் இருந்தது என்பதை நாம சொல்லல, கத்தி வைத்திருக்கிறார்கள் என்று கத்தி கத்தி மக்கள் சொல்லியிருக்காங்க. நானும் அங்க மக்களை பார்த்தேன். நேற்று எங்களோட பாராளுமன்ற உறுப்பினர் குழுவும் பார்த்துருக்காங்க. யாரும் பாராட்டலை, எல்லாருமே நாங்கள் எல்லாரும் போனோம். ஒரு ஏழு எட்டு மணி வரைக்கும் சுமூகமாக தான் இருந்தது. திடீர்னு கரண்ட் கட்டாச்சுன்னு சில பேர் சொன்னாங்க. சில பேர் திடீர்னு கீழே மேலேருந்து கீழே விழுந்து காவாயில் விழுந்துட்டோம், காவாய் இருக்கிற இடத்துல தான் எங்களுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்களான்னு சில பேர் கேட்டாங்க. சில பேர், ஒரு அம்மா நான் என் பக்கத்தில் தான் இருந்தாங்க, ரொம்ப வருத்தத்திற்குரிய உரிய ரெண்டு குழந்தைங்க, ஏழு வயசு பையன் ஒன்று, பத்து வயசு பையன் ஒன்று. பத்து வயசு பையன் உயிரிழந்துட்டான். பக்கத்துலேயே மருத்துவமனை இருந்திருக்குது, மருத்துவமனைக்கு அவங்க கொண்டு போகல. அரை மணி நேரம் கழித்து அரசாங்க மருத்துவமனைக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஆக மக்களை காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணம் இல்லை. அங்கே மார்ச்சுவரியில் நானும் மாநில தலைவரும் முன்னாள் அமைச்சரும் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஒன்றரை மணி நேரமாக நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அண்ணன் செல்வ பெருந்தகை வந்து நேராக போனார். அங்கே நாங்களே ரெண்டு மணி நேரம் வெயிட் பண்ண வேண்டியதுன்னா அங்கே ஏழு மணி நேரம் எட்டு எட்டு மணி நேரம் போஸ்ட்மார்ட்டத்துக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆக இதையெல்லாம் அரசாங்கம் ஒரு எதிர்கட்சி நடத்தும் ஒரு கூட்டத்தில் பிரச்சனை வந்தால் அதை பற்றி நாம் ரொம்ப கவலைப்பட வேணாம் என்ற மனப்போக்கு தான் அதில் இருந்தது என்பது எனது கருத்து.